இந்த நாளிலும் உபவாச கூடுகையில் நாம் பார்க்க இருக்கிறது இஸ்ரவேலின் ஆசீர்வாதங்கள். ஒரு அல்லேலூயா செய்யுங்க, சொல்லுங்க. இஸ்ரவேலின் ஆசீர்வாதங்கள் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்க. ஏன் இஸ்ரவேலின் ஆசீர்வாதம்? இப்பொழுதெல்லாம் பஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது, பூகம்பம் வந்து கொண்டிருக்கிறது உலகத்தில் பல பகுதிகளிலே. ஆனால் இஸ்ரவேலிலே கூட யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ அழிவுகளை பார்த்துருக்கிறோம். ஆனால் நாம் எப்படி எடுத்துக்கொள்ளாமல் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களால் ரட்சிக்கப்பட்டவர்கள் காணப்படுகிறாங்க. என்ன ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்ட நம்ம நாம் எப்படி இருக்கிறோம் என்றால் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். ஆகையால் இஸ்ரவேலின் ஆசீர்வாதம் என்றால் சபையார் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், இஸ்ரவேலின் ஆசீர்வாதங்கள். இந்த இடத்துல உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம் சொல்கிறது, இஸ்ரவேல் தனித்து வாசம் பண்ணுவான், யாக்கோபின் யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சை ரசம் உள்ள தேசத்திலே இருக்கும், அவன் அவருடைய வானமும் பனியை பெய்யும் என்று கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் இந்த வானத்திலிருந்து வருகிற பனியை பெய்யும் என்று வேதம் சொல்லுகிறது. வானத்தின் ஆசீர்வாதங்கள் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்படுகிறது. வானத்தின் ஆசீர்வாதங்க வானத்திலிருந்து வருகிறதுல என்னென்னலாம் வருகிறது என்றால் பனி வருகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதே சமயத்தில் மழை வருகிறது என்று சொல்ல அறிந்திருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் வானத்தின் ஆசீர்வாதங்கள் என்ன என்று விசுவாசிகள் அறிந்திருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, வானம் அவருடைய சிங்காசனமாக இருக்கிறது, பூமி அவருடைய பாதப்படியாக இருக்கிறது. ஸோ வானத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களும் பூமியில் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களும் ஒரு விசுவாசி வேத சத்தியத்தின் அடிப்படையில் அறிந்தவர்களாய் அவர்கள் காணப்பட்டால் ஒழிய அவருடைய உலக பிரகார வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்காது. முதல்ல அவங்க ஆத்துமா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பற்றி கொள்ள வேண்டும். அதற்கேற்ற சத்தியங்களை நீங்கள் அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் புறமான ஆசீர்வாதம், உலக பிரகார ஆசீர்வாதங்கள் காணப்படும். இல்லாவிட்டால் வரும் நிறுத்து நிலைத்து நிற்காது. துரிதமாய் பெறுகிற ஆசீர்வாதம் நிலைத்திருக்காது என்று சொல்வதற்கான காரணம் இதனால்தான். உங்கள் ஆத்தும ரீதியான ஆசீர்வாதத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ற சத்தியங்களுக்குள்ளே உங்களுடைய ஆத்துமா நடத்தப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த காலை வேளையில் உபவாச நன்னாளில் இஸ்ரவேல் ஆசீர்வாதத்தை குறித்து உங்களிடத்தில் இடைப்பட கர்த்தர் கிருபை பாராட்டினார். கிருபை பாராட்டின தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாதாக. ஆகையால் இந்த நாளில் வானத்தின் ஆசீர்வாதங்களை குறித்து தேவன் கொடுத்த வெளிப்பாடுகளை உங்கள் மத்தியில் வைத்து தியானித்து விட்டு கடந்து செல்ல விரும்புகிறேன். என்னோடு கூட நீங்கள் இருப்பீர்களாக.